ஏன்டா கோவால், இந்த லிப்டுக்காரங்க எப்போ வர்றாங்களாமா?
சார் ஃபர்ஸ்ட் இந்த பேமெண்ட் டீட்டெயில் பார்த்து மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார்.
பேமெண்டா? ஏ போன வாரம் தான்டா கொடுத்தேன்.
ஓ, அப்படியே காசே வாங்காம எல்லாத்திட்டையும் வேலை வாங்கிடலான்னு பார்க்குறீங்க. வாரம் வாரம் கொடுத்தாங்க ஞாபகத்தில் வைங்க ஃபஸ்ட்டு.
ம் சரி சொல்லு.
குதூசு முந்நூறு,
ம் குதூசுக்கு முந்நூறா? இரநூறுவா கொடு.
குமோத்து நானூற்றி எழுபது, அபீபு ரெண்டாயிரத்தி முந்நூறு சார்,
ம் முந்நூறு. ம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா? ஆயிரத்தி முந்நூறுரூவா விடு போதும்.
சோட்டு நானூறு.
ம் நானூறா? ஒரு நூறுரூவா விட்றா.
ஏன் அவனுக்கு அது சும்மாவே வேலை செய்ய வைக்கலாம்ல
அதுவும் சரிதான், அவன் செய்கிற வேலைக்கு எதுக்கு காசு? அவனுக்கு இந்த வாரம் பேமெண்ட் இல்லைன்று.
சார். கோபால் பதிமூணாயிரத்தி எட்நூறு.
கோவால் உனக்கு மூவாயிரத்தி எட்நூறு போட்டு.
ஏன் சும்மா வேலை செய்ய விடுங்களேன்.
எனக்கும் ஆசை தான்டா, நீ தான் சம்பளம் சம்பளம்னு உயிரை வாங்குறிய.
ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க?
உனக்கு என்னடா செலவு கோவால்? மூணு வேலையும் என் காசுலயே தின்றுற. இது போக சோட்டோட ரொட்டியை திருடி திங்கிறேன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வேற வருது.
சோட்டுக்கு எனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு என்ன? ஏன்னா கொடுக்க வேண்டிய காசு உழைச்சதுக்கு காசு கொடுங்கன்னு கேட்கறேன்.
ஓ சரிடா, ஒரு ஐயாயிரம் ரூபா போட்டுக்கோ.
ஐ, சரியான கருமி சார் நீங்க.
கருமியா? நீ பெரிய தீ கலரு, என்னைய கருமிங்கிறான்.
சார் என்ன நிறவெறியை தூண்டுறீங்களா? எங்க ஊர்ல கஞ்ச பையனா கருமின்னு சொல்லுவாங்க
கஞ்சத்தனத்தை சொன்னியா? டேய் கோவால், இதுக்கு சிக்கனம்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா?
சார். இதுக்கு பேர் கடைஞ்செடுத்தா கஞ்சத்தனம். இந்த மாதிரி கஞ்சத்தனமா இருக்கிறவங்க என்ன ஆயிக்கிறாங்கன்னு தெரியுமா?
என்ன இருக்காங்க?
நீங்க போய் இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சோட்டோ, இந்த வாரம் உனக்கு சேலரி நையன்னு சார் சொல்லிட்டாரு. ஏதாவது அடிச்சிடாத.
டேய் சோட்டோ, செங்கல் ஊட்டோ, செங்கல் ஊட்டோடா.
உங்க அண்ணன் வேற இன்னி வரக்கான ரெடியாயி. இந்த மனுஷன் வர்றதுக்குள்ள இந்த பீத்து சட்டையை போட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இத்தனை நேரமா? பொம்பளைங்க நாங்களே ரெடியாகி உட்காந்துருக்குறோம்.
ரெஜி, எனக்கு என்னமோ வயிற்றுக்கு சேரல, நம்ம வேணா போக வேண்டாம் இன்னைக்கு.
மாத்திரையெல்லாம் எடுத்து வச்சாச்சு, ஒன்றும் ஆகாது. இங்க பாருங்க, நமக்கு அவங்க முழுசா ஒரு பவுன் வச்சிருக்கிறாங்க. மறுசீர் செய்யணும். அங்க வந்து ஏதாவது திருகல் வேலை பண்ணீங்க.
ஏ பவுன் வைக்கிற வேலை தெரியுமா? நீ கூறு கட்ட விளையாட்ட பேசிட்டு இருக்கிற. நம்ம வேணும்னா
ஆ?
இல்லை ஒரு ஐநூற்றி ஒன்றா வச்சுட்ருவோம்.
இங்க பாருங்க, மனுஷியா இருக்க மாட்டேனாக்கும்.
அடா அதுக்கு இல்லை ரெஜி, நம்மளுக்கும் போக்குவரத்து செலவெல்லாம் இருக்குது இல்லை, டாக்ஸி கிக்ஸிலாம் பிடிக்கணும்.
ஆ, உங்களை பத்தி எனக்கு தெரியும். அதான் என் தம்பிய கார் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். நம்மளாம் கார்லயே போவோம்.
அந்த நாய் வேற வருதா?
அக்கா
டேய் தம்பி, என்னடா மெலிஞ்சு போயிட்ட?
ஆஃபீஸில் ஒர்க்குங்கக்கா.
மாமா நல்லா இருக்கீங்களா?
ம்
மேரி ஹாய்.
ஹாய்.
ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ம் நல்லா போயிட்டுருக்கு.
ஏன் இப்போல்லாம் வீட்டு பக்கமே வரதில்ல?
எங்க?
ம் டேய் என்ன
காலும் பண்ணுறதே இல்லை. மேரிங்க மாமா.
மேரி எனக்கே அறிமுகப்படுத்துறிய நீ? என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டேன்.
பேசிட்டு இருக்குங்க மாமா.
பேசிக்கிட்டு இருந்தியா? பேசலடா, நீயே வலிஞ்சுக்கிட்டு இருக்க.
அண்ணா கொஞ்சம் சும்மா இருக்கியா?
அடிச்சன் வையு சொவுத்தோட போ. என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற நீ இங்க?
அக்கா கம்முன்னு இருக்க சொல்லு.
கம்முன்னு இல்லாட்டி என்னடா பண்ணுவ?
ஏங்க ஏங்க
என்ன நோங்க, இவன் வந்து என் வீட்டுல வந்து தங்கச்சிக்கிட்ட வலிஞ்சிட்டு இருப்பான், நான் பாத்துட்டு இருக்கணுமா?
இங்கே வாரு, அக்கா மூஞ்சிக்காக சும்மா வரோம், போயிரு.
இல்லாட்டி என்னடா பண்ணுவ? அடிச்சிருவியா நீ?
ஏங்க அவன் அடிச்சிருவாங்க, சும்மா இருங்க.
ஏ அவனே அடிக்க மாட்டேன்னா கூட நீ அடிக்க சொல்லுவ போல இருக்கே. ஓ, இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இல்ல, மரியாதை இல்லாத வீட்டு கல்யாணத்துக்கு நான் வரல. டேய் போடா வீட்டை விட்டு. இங்க பாரு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணா நீயும் வீட்டை விட்டு கிளம்பு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணா நீயும் வீட்டை விட்டு கிளம்பு. நான் வீட்டுக்குள்ள
அண்ணா அண்ணா இருண்ணா.
யோ யோ
போறேன், நான் இந்த
ஏங்க ஏங்க
இங்க பாரு
கல்யாணத்துக்கு வரல.
நில்லுங்க.
கதறியா யோ.
எப்பா கொஞ்சம் இல்லாட்டி அட்டி சாத்தி இருப்பானாட்டு இருக்குதே.
ஏன்டா நீயும் இப்படி பண்ற?
எப்படியோ பல ஆயிரம் மிச்சம். கரண்ட்டுக்கு மட்டும் இருநூத்தி முப்பது ரூபா செலவாயிருச்சே இந்த மாசம். ஏய் ரெஜி, என்ன ஃபேனை போட்டு வச்சிட்டு இருக்க?
ஆ
ஜன்னலை திறந்து விட்டா காத்து விசு விசுன்னு வரும். கொஞ்சம் கூட சிக்கனமே இல்ல. ஆனா நீ இப்படி சிக்கனம் இல். ஏ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ களை புடுங்கிட்டு இருக்கிற.
லொல்லுக்கு ஒன்றும் குறையில்ல. எதுக்கு இத்தனை காய் வெட்டிட்டு இருக்கிற?
அட சாம்பார் காய் நறுக்கிட்டு இருக்கிற.
இத்தனை காயா? காய் விற்கிற விலைக்கு இங்க பாரு, பீன்ஸ் சாம்பார்னு சாம்பாருக்கெல்லாம் தெரிய வேண்டியது இல்ல, திங்கிற நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். காய் விற்கிற விலைக்கு பீன்ஸ் ரீ.
என்னது இது? சை, இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு ஒண்ணுமில்ல.
Thomas sir, sir
இந்த நாய் எதுக்கு வந்திருக்குது? என்ன Anthony?
sir good morning sir.
Ah good morning good morning. என்ன வீட்டு பக்கம்லாம் எங்க எங்க வெளியே போய் காத்தாட பேசலாமே.
Sir உள்ள போய் கொஞ்சம் பேசலாம் சார். ஆ சார்.
என்ன விஷயம்?
எங்க சார் பியூன் வாங்குற சம்பளம் உங்களுக்கு தெரியாதா?
ஆமா ஆமா.
ஒத்த பைசா நிறுத்த முடியல சார்.
ஆ
வீட்டில எல்லாம் சுத்தமாக மதிப்பே இல்லை.
அதனால
அதனால ஊரறிஞ்ச கருமி நீங்க தானே,
ஆ அந்தோணி,
ஊரறிஞ்ச ஒரு சிக்கன பேர்வழி நீங்க தானே. அதனால உங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குமேன்னு பார்த்தேன்.
அதாவது அந்தோணி, சிக்கனமா இருக்கிறதுங்கிறது ஒரு கலை.
அண்ணா காலேஜுக்கு கிளம்பிட்டேன்.
என்ன போ
பஸ் பாஸ் ரெனியூல் பண்ணோம், காசு கூட.
பஸ் பாஸ் ரெனியூலா? ஓ, அப்ப இத்தனை நாள் நீ காசு கொடுத்துதான் பஸ்ல போயிட்டு இருக்கிறியா?
கிறுக்கி கிறுக்கி. இங்க பாரு, கண்டக்டர் முன்னாடி இருந்தானா பின்னாடி ஏறிக்க, பின்னாடி இருந்தானா முன்னாடி ஏறிக்க. தப்பி தவறி மாட்டிட்டேன்னு வச்சுக்க, டக்குன்னு அழுதுறணும்.
ம்.
ஏன் சொல்றேன்னா பொண்ணுங்க கண்ணீருக்கு நம்ம ஊர்ல அப்படி ஒரு மதிப்பு. பயப்படாம அழு. போ, பாத்து போ.
யாரு சார்? உங்க தங்கச்சியா?
அந்தோணி நம்ம தங்கச்சி. மேரி இங்க வா.
என்னண்ணா?
இங்க பாரு, எவனையாவது நீ லவ் பண்றியா?
ஐயோ இல்லைண்ணா.
ஐயோ இல்லையா? ஐயோ லவ் பண்ணுமா. இந்த பாரு, அண்ணங்கையில தம்புடி காசு இல்ல. உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி விற்க முடியாது என்னால, புரிஞ்சுதா? எவனையாவது புடிச்சு. ம் சரி போ. ஏ இங்க பாரு, கட்டுப்பாடோட இருக்கணும். ம்
ம்.
எப்படி அந்தோணி? இங்க பார், சிக்கனத்தின் முதல் விதிமுறை, ம் இரக்கம் கூடவே கூடாது.
சரிங்க சார், சரிங்க சார்.
இன்னும் நிறைய சொல்லித்தரேன்.
ஆமாம் சார், இப்போ எது கடை முன்னாடின்னு போர்டை பார்த்துட்டு இருக்கிறோம்?
ம் ஒத்த ரூபா இல்லாம ஒரு மாசம் ஜாமானத்தை நீ வாங்கிருவ.
அது எப்படி முடியும்?
என்னால வாங்க முடியும். உங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபா தாள் இருக்கு.
ஒக்கே ஒக்கத்தால் தான் இருக்கு.
ஒக்கே ஒக்க தாள் தான் வேணும். Follow me. இங்க பாரு, கடைக்கு நாலு பொருளா பத்து கடை ஏறி இறங்கணும்னா இந்த மாசம் ஜாமானத்தை முடிச்சிடலாம்.
ஓ,
இந்த கடையில இருந்து ஆரம்பிப்போம். இந்த ஜாம் எடுத்துக்கோ. அண்ணாச்சி பில் போட்டுருங்க அண்ணாச்சி.
ஏ நூற்றி தொண்ணூறுரூவா ஆச்சு.
நூத்தி தொண்ணூறா? இந்தாங்க அண்ணாச்சி.
காலங்காத்தால வந்து ரெண்டாயிரம் நீட்டுறியா? போங்க, அப்புறம் கொண்டாந்து கொடுங்க.
ஆ நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அண்ணாச்சி.
ஆ ஆ மறக்காமல் கொடுத்துருங்க.
ஆ சரி, ஒரு கவரில் போட்டு கொடுத்துருங்க அண்ணாச்சி.
ஆ.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, அப்படி ஓரமா நிப்பாட்டு.
என்னாச்சு சார்?
அந்தோணி, சிக்கன வாழ்க்கையின் முக்கியமான பாடத்தை உனக்கு நான் கற்றுத் தரப்போறேன்.
என்ன சார்?
சந்தர்ப்பத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது.
புரியலையே சார்.
புரியல இல்ல? தாங்க ஒருத்தன் நின்று லிஃப்ட் கேட்டிருக்கான்ல, அவனுக்கு லிஃப்ட் கொடு, புரியும்.
ஆமா.
போ.
ஐயோ சாரி சார், நீங்கள் ரெண்டு பேராக போயிட்டீங்களா, கவனிக்கலைங்க, சாரி.
ஹலோ சார், டபுள்ஸா ட்ரிபிள்ஸாங்கிறத பற்றி நாங்கள் தான் கவலைப்படணும். You don't worry please.
அப்போ லிஃப்ட்டு தரீங்களா?
Of course, make yourself comfortable sir.
Thank you sir.
Ah sir, நீங்கள் எந்த பக்கம் போகணும்?
லெஃப்டில் போகணும்
ஓ
ஐயோ சார், நம்ம ரைட்ல போகணும்.
அந்தோணி, சந்தர்ப்பத்தை
நமக்கு சாதகமாக பயன்படுத்துதல்.
சார், கொஞ்சம் குயிக்காக டைம் ஆயிருச்சு.
வெரி குட். ஆ சாருக்கு டைம் ஆயிடுச்சு, போலாம்.
ஓ ஓகே ஓகே.
சார் ஒரே நிமிஷம், பெட்ரோல் மட்டும் அடிச்சுட்டு போயிடலாம். ஐம்பது ரூபாய்க்கு அடிச்சிருங்க அந்தோணி. தம்பி அடிப்பா.
ஓகேண்ணா. சார் ஐம்பது ரூபா.
என்னப்பா ஐம்பது ரூபாயா? கொடுத்துருங்க சார்.
ஐம்பது நான் எதுக்கு சார் தரணும்?
சார் லிஃப்ட் கேட்டு வந்தீங்களா சார்? என்ன சார் பார்த்துட்டே இருக்கீங்க, கொடுங்க.
இதுக்கு நான் நடந்தே வந்திருப்பேன்.
என்ன சார் பண்ண முடியும், உங்கள் தலையில் தப்பு இருக்கு. இந்தாப்பா கொடுத்துருப்பா. ஆ இறக்கி விட்ரு, இறக்கி விட்ரு sir.
ம் இங்கே
Okay sir, thank you.
நாசமாக போ.
என்ன சார் மண்ணள்ளி தூத்திட்டு போறான்?
இதுவும் பழகிக்கணும். ஆ ஆ
சார் உங்ககிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு சார்.
கற்றுக்கலாம் கற்றுக்கலாம் அந்தோணி, கற்றுக்கலாம்.
போலாமா சார்? சார் என்ன எதுக்கு சார் இப்படி திருட மாதிரி பார்க்க வச்சுட்டுக்கிறீங்க?
அந்தோணி, பேப்பர் போடுற பையன் வர்ற நேரம் ஆயிடுச்சு. இந்த ஒன்று ரெண்டு நாலு இந்த மூணு வீட்டுக்காரனுங்களும் எந்திரிக்கிறதுக்கு ஏழு மணி ஆகும். பேப்பர் பையன் போட்டு போயிடுவான். மூணு பேப்பரையும் பிரிச்சு மேய்ஞ்சிருவான்ல அவனுங்க எந்திரிக்கிறதுக்குள்ள.
சார் இதுல என்ன சார் இருக்குது?
அந்தோணி, ஒரு பேப்பர் விலை எவ்வளோ?
பத்து ரூபா,
நாலு ரூபாடா.
நாலு ரூபா
பேப்பர் படிச்சாதானே உனக்கு முன்ன பின்ன தெரியும். நான் மூணு எவ்வளோ?
சார், பன்னெண்டு.
பன்னெண்டு மூணு எவ்வளோ?
ஐயோ இப்படி திடீர்னு கேட்குறீங்களே.
முப்பத்தாறுரூவா.
ஓகே
முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு மாசத்துக்கு.
முன்னூத்தி அறுபது சார். ஐயோ தப்பு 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 தப்பு, தெய்வத்துக்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிறேன். காலக்காமங்க சார், காலக்காமங்க சார்.
டேய், அது என் கால் இல்ல அந்தோணி.
சார் இன்னைக்கு என்ன சார் கிளாஸ் சொம்பெல்லாம் வச்சுட்டு நிக்கிறீங்க?
ம், இது ஒரு மிக முக்கியமான பாடம் அந்தோணி. ஊராங்காசுல உடம்பேத்துறது எப்படி?
புரியலையே சார்.
Watch it Anthony, பாரு.
சார் சொம்பு நிறைய தயிர் எப்படி சார்?
ஆ, பொறையூத்த கொஞ்சோண்டு தயிர் கொடுங்கன்னு கேட்டேன். நாலு ஊடு ஏறி இறங்கினேன், ஒரு சொம்பு நிறைஞ்சு போச்சு.
ஐயோ சார் இங்க பாருங்க சார், அப்படியே புல்லரிக்குது சார். ஆனா ஒண்ணு சார், வடிகட்டின கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கிற, இப்பதான் சார் பாக்குறேன் நானு. Super sir.
ஏங்க சாரி ஓகேவா?
ஆ, எல்லாம் ஓகே தான், வா. எப்போ கிளம்புன? என்னப்பா அந்தோணி இப்போ வந்து நின்றுட்டு இருக்கிற?
சார் கிளாஸுக்கு
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா அந்தோணி? ஆ? வேற ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் லயன் கிங் படத்துக்கு மூணு டிக்கெட் கொடுத்தானுங்க. அது அப்படியே நாமளே காசு போட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி அப்படியே அப்படியே.
Super sir.
அதுதான் சமயோஜித புத்திங்கிறது.
ஓ
ஆ? அதுவே இன்னைக்கு உனக்கு ஒரு பாடம் தான்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஏங்க போலாம்.
அட போ, வர்றேன் போ. சரி நான் போயிட்டு வரேன், இல்லைன்னா வாழ் வாழ்ன்னு கத்துவா. ஆ சரி போயிட்டுறேன்.
சார் வரக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிரும் அந்தோணி.
Okay sir, okay.
சரி ஓகேப்பா.
Enjoy the movie sir.
இங்கே தான் இந்த வீடு தான், நிப்பாட்டு. மட மடா நீ இறங்கி போ, வீட்டை தர போ. கஸ்டமரை வச்சுட்டு இவ்வளோ வேகமாலாம் ஓட்டக்கூடாது. ஆ இந்தா
என்னது இது?
இருபது ரூபாப்பா.
பெட்ரோல் என்ன விலைக்கு விற்குதுன்னு தெரியுமா?
பெட்ரோல் விலையெல்லாம் பேசாத, பேசின கூலியை வாங்கிட்ட வாங்கிக்க போ.
நூற்றி இருபது ரூபா சொல்லி தானே எனக்கு கூப்பிட்டு வந்தீங்க.
என்னது நூற்றி இருபது ரூபா சொன்னியா?
அப்புறம்
இருபது ரூபா தான் சொன்னேன். இருபது ரூபா தானே சொன்னான், இருபது ரூபா தானே சொன்னான்.
வண்டியில் ஏறும்போது நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க. இங்கே வந்து ரெண்டு அஞ்சு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. கா ஒழுங்கா சொல்லியிருக்கா, இல்லாட்டி வேற மாதிரி இருக்கோ?
வேற மாதிரியா? ஹே யூனிஃபார்ம் எங்கப்பா? அன்யூனிஃபார்ம்ல ஓட்டிட்டு இருக்கிற. இதெல்லாம் இல்லாம ரவுடித்தனமான பேச்சு வேற பேசிட்டு இருக்கிற.
அண்ணா கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்து பாரேன்.
இங்க வாரு, என் தங்கச்சி உன்னைய காப்பாத்திட்டா, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிருக்கும். இரு வரேன் நானு.
கா ஒழுங்கா பேசாம இருக்க சொல்லியிருக்கா, வேற மாதிரி.
கொஞ்சம் இருப்பா, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
போங்க, சீக்கிரம் வாங்க.
அட பாவிகளா, லைசால் வச்சு தொடச்ச மாதிரி பளபளன்னு ஆக்கி வச்சிருக்கிறானுங்களே.
என்றும் அன்புடன் அந்தோணி.
அந்தோணி.
<gasps>
சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசெல்லாம் ஒட்டு மொத்தமா ஆட்டையை போட்டு போயிட்டானே. இதுல என்ஜாய் the மூவின்னு வேற சொல்லிட்டு போனேடா அந்தோணி.